ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ரெண்டு போர்ஷன் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் அது. Ground floor and first floor இருக்குது. பத்துக்கு பதினொன்று சைஸ் பெட்ரூம், பத்துக்கு பதினாறு சைஸ் ஹால், பத்துக்கு பத்து சைஸ் கிச்சன் எடுத்திருக்காங்க. கபோர்டு ஒர்க் இருக்குது. ரெண்டு போர்ஷன் வந்துட்டு லோ பட்ஜெட்க்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.